الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما بنيت المساجد لإقام الصلاة وذكر الله، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலவாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் நற்பாக்கியங்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், அவுலியாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அருளும் கிருபையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் குர்ஆனிலே வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக வேண்டி படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த உலகத்தை அல்லாஹ் படைச்சான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முதற்கொண்டு கியாமத் வரையிலும் எத்துணை பேரை அல்லாஹ் படைக்க இருக்கின்றானோ படைத்தானோ அனைவருமே ஒரே நோக்கத்திற்காக படைத்தான். என்ன நோக்கம்? படைத்த ரப்பை வணங்க வேண்டும், படைத்த ரப்பை அறிய வேண்டும். ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஆயத்திற்கு தஃப்சீரை சொல்லும் போது வமா கலகுத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅரிஃபூன், ரப்பை வணங்கணும் என்பதை தாண்டி ரப்பு யாருன்னு விளங்கணும். யாரோ ஒருத்தன் சொல்றான் இவனை வணங்கு அப்படின்னு இல்லாம யார சொல்றாங்களோ அவன் எப்படிப்பட்டவன், அவன் யாரு, அவன் எதற்கெல்லாம் தகுதியானவன் என்று விளங்கி வணங்க வேண்டும். அல்லாஹ் சொல்லிட்டான் வணங்குன்னு, வெறும் வணங்க கூடாது. அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹ் எதற்கு வணங்க சொல்றா, எதற்கு நம்மை அனுப்பினான், எதற்கு இனங்களை பிரித்தான், பிரிவுகளை ஏற்படுத்தினான், இப்படி எல்லா விஷயத்தையும் முதலில் விளங்க வேண்டும். பிறகுதான் ரப்பை வணங்க வேண்டும்.
இந்த ஆயத்துடைய தப்சீர் அழகா சொல்லுவாங்க. ஆக அல்லாஹ் படைத்தான் ஒரே நோக்கத்திற்காக வேண்டி உலக சமுதாயம் எல்லாத்தையும், அது மரமாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், எல்லாரையும் ஒரே நோக்கத்திற்காக படைத்தான். ரப்பை வணங்க வேண்டும். வணங்கக்கூடிய முறைகளை வேறுபடுத்தினான். மனிதர்கள் தொழ வேண்டும், சஜிதா செய்ய வேண்டும், ஜகாத்து கொடுக்க வேண்டும், ஹஜ் செய்ய வேண்டும் என்று ஒரு விதத்திலும், தாவரங்கள் அல்லாஹ்வை எப்போதும் தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கும், மலைகள் எப்போதுமே சஜிதா செய்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு வஸ்துவிற்கும் ஒவ்வொரு படைப்பிற்கும் வணங்கக்கூடிய முறையை அல்லாஹ் வேறுபடுத்தினானே தவிர நோக்கத்தை வேறுபடுத்தவில்லை. வணங்க வேண்டும். வணக்கம் என்றால் என்ன? கடந்த சில வாரங்களாக துவா செய்ய வேண்டும், தொழ வேண்டும் என்றெல்லாம் பார்த்து வந்தோம். எல்லாம் செய்யறதுக்குன்னு ஒரு குறிப்பான இடம் என்ன தெரியுமா? ஆரம்பத்துல நான் வணங்கணும், நான் தொழுகணும், நான் இபாதத்து செய்யணும், குர்ஆன் ஓதணும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தான வழிமுறையை ஃபாலோ பண்ணணும், இதுக்கு எல்லாத்துக்கும் பேஸ்மெண்டான ஒரு இடம் எதுன்னா பள்ளிவாசல். பள்ளிவாசல்கள் இல்லை என்றால் இன்று முஸ்லிம்களும் இல்லாமல் போய்விடுவார்கள். ஒரு காலம் இருந்தது, ஆரம்பத்தில் பள்ளிகள் அமைப்பதற்கு முன்னால் ஆங்காங்கே தனித்தனி இடங்களை குறிப்பிட்டு தொழுது கொள்வார்கள். அஸ்ஹாபுல் கஹ்ஃபுடைய சம்பவம் தெரியும். குகைவாசிகள் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு ஏற்கக்கூடாது, ஏற்றி விட்டார்கள். எங்கேயோ மறைந்து மறைந்து தொழுதார்கள். அவர்கள் எல்லாம் ஈமானுடைய உச்சகட்டத்தில் இருந்தார்கள். இன்று அறிவிப்பு செய்யப்பட்டு விட்டது, பள்ளிகளில் தொழ வேண்டும். குறிப்பாக ஆண்கள் பள்ளியில் தொழக்கூடிய சிறப்பு வீட்டுல கிடையாது. இப்படியெல்லாம் நிறைய சிறப்பு பள்ளிகளுக்கு. பள்ளி இபாதத்தில் செய்ய வேண்டும். பள்ளியில் தான் கூட்டங்கள் அலமோதும். இஸ்லாத்தினுடைய வலிமை பவர் எங்க இருக்குன்னா ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் இருக்கும். ஒவ்வொரு மஸ்ஜிதும் வெறுமனே நான் வந்தேன் தொழுத போனேன், நான் வந்த நிர்வாகம் செஞ்ச போனேன் என்று இல்லை. என் பள்ளியை நான் முன்னுதாரணமாக ஆக்க வேண்டும். என் பள்ளியை கியாமத் வரையிலும் நான் ஒரு நல்ல முன்மாதிரியான பள்ளியாக கொண்டு போக வேண்டும். என் பள்ளியை முழுக்க நான் இபாதத்தால் நிரப்ப வேண்டும். என் முஹல்லாவை அனைத்தையும் தொழுகை உடையவர்களாக ஆக்க வேண்டும், இபாதத்துதாரர்களாக ஆக்க வேண்டும் என்ற நோக்கம் நமக்குள் இருக்க வேண்டும். இப்படி எந்த காரியத்தை எடுத்தாலும் நோக்கங்கள் ஒன்று இருக்கும். நல்லது செஞ்சாலும் நோக்கம் இருக்கும், கெட்டது செஞ்சாலும் நோக்கம் இருக்கும். ரப்பு படைச்சா நம்மள வணங்குவதற்காக வேண்டி படைத்தான். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அந்த சமுதாயத்திற்கு அனுப்பி அழைப்பு பணி தரும்படி ஏவினான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் போனார்கள், அழைப்பு பணி கொடுத்தார்கள், இஸ்லாத்தை ஏற்கவில்லை, அல்லாஹ்வை வணங்கவில்லை. நான் எந்த நோக்கத்துக்கு படைச்சனோ அந்த நோக்கம் எனக்கு நிறைவேறாத போது அந்த நோக்கத்தை செய்யாதவனை நான் அழித்து விடுவேன்.
வணங்கணும்னு படைச்சான் ரப்பு, வணங்கல, பிறகு எதுக்கு அந்த படைப்புன்னு அழிச்சிட்டான். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும் நோக்கம் இருந்துச்சு, ஒரு விஷயத்தை அழிப்பதற்கும் நோக்கம் இருந்துச்சு. எல்லாமே எதுக்கு பேஸ் ஆகுதுன்னா, நாம் ரப்பை வணங்க வேண்டும், வணங்குவதற்கு ஒரு இடம் கட்டாயம் இருக்க வேண்டும். இது நமக்கு தெரியுதோ இல்லையோ, அந்த காலத்துல வாழ்ந்த யூதர்கள் கிறிஸ்துவர்கள் எல்லாம் நல்லா விளங்குனாங்க. முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்றால் முஸ்லிம்கள் எதன் மீது கட்டுக்கோப்போடும் ஒற்றுமையோடும் இருக்கிறார்களோ அதை அழிக்க வேண்டும். எங்கே ஒன்று கூடுகிறார்கள்? நிறைய பேர் சண்டை, பிளவுகள், பேசாமல் இருக்கிறார்கள். ஒரு இடத்துல பார்ப்பாங்கன்னா அது பள்ளி மட்டும்தான். மாமா மச்சான்குள்ள சண்டை, இவர் அவர் வீட்டுக்கு போக மாட்டார், அவர் இவர் வீட்டுக்கு போக மாட்டாரு, அவர் இருக்கிற இடத்துக்கு இவர் போகவே மாட்டாரு. ஆனா ஒரு இடத்துல மட்டும் யார் இருந்தாலும் வருவாங்க. அது எதுனா பள்ளிவாசல். என்ன சண்டை இருக்கட்டும், சஃப்ல ஒரு வரி தூரமா இருப்பாரு தவிர அவர் போற பள்ளிக்கு நான் போக மாட்டேன்றவங்க சிலர் தான். அதையும் சொல்லக்கூடிய காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். அவர் போற ரூட்லயே நான் போக மாட்டேன் என்று சொல்லக்கூடிய சில காலத்தையும் தாண்டி வந்து விட்டோம். கிறிஸ்துவர்கள் ஒற்றுமையோடு இருக்கிறார்கள் என்று, யூதர்கள் ஒற்றுமையோடு இருக்கிறார்கள். நாம் எல்லாம் ஒற்றுமையை இழந்து கொண்டு வருகின்றோம். காரணம் என்ன? நமக்குள் ஏற்பட்ட பிளவுகள். நாம் நோக்கத்தில் கண்ணோட்டத்தோடும் இருக்க வேண்டும். நோக்கத்தை சற்றும் பிளவாமல், சற்றும் அடிப்பிரளாமல் நோக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். ஸ்பெயின் இஸ்லாத்தினுடைய முன்மாதிரி நாடாக இருந்துச்சு. 780 வருடங்கள் முஸ்லிம்களுடைய ஆட்சி. ஒன்றும் செய்ய முடியவில்லை ஸ்பெயினை. யார் போனாலும் சரி, இஸ்லாமிய மார்க்கம் இஸ்லாமிய அடிப்படையில் நடக்கின்ற ஒரு நாடு என்றால் ஸ்பெயினுடைய நாடு. எத்தனையோ பேர் போனா ஸ்பெயினை எப்படியாவது கைப்பற்றணும்னு ஒண்ணும் முடியல. நிறைய ஆட்களை எல்லாம் அனுப்பி ஸ்பெயினை வாட்ச் பண்ண சொல்லுவாங்க. அப்படி என்ன பண்றாங்க அவங்க எல்லாம்? ஸ்பெயினில் மிக முக்கியமான ஒண்ணு இருந்துச்சுன்னா ஒற்றுமையோடு இருந்தார்கள். எதுவரை ஒற்றுமை பிரியவில்லையோ அதுவரை ஸ்பெயினை யாரும் போர் தொடுக்கவில்லை. ஸ்பெயினை எதிர்த்து யாரும் போல. எந்த அளவுக்கு நான் வரலாற்றுல எழுதுவாங்க, ஸ்பெயினை ஃபாலோ பண்றதுக்கு நிறைய தூதர்களை வச்சிருந்தாங்க. நிறைய தூதர்கள் போய் அங்க என்ன நடக்குது என்பதை தெரிவிப்பதற்காக வேண்டி ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் ஒவ்வொருத்தவங்க போய் வைப்பாங்க. ஒரு தூதர் போனாரு. தூதர் என்றால் நபிமார்கள் கிடையாது, ஃபாலோ பண்றதுக்குன்னு ஆட்கள் வைப்பது, தூதுத்துவம் செய்யறதுக்கு. ஷார்ட்டா சொன்னா அங்க என்ன நடக்குதுன்னு இவங்களுக்கு தெரிய வைக்கணும். நியூஸ் சொல்றதுக்குன்னு ஒருத்தர் அனுப்புவாங்க. ஒருத்தர் போனாரு. ஸ்பெயினுடைய ஆரம்ப இஸ்லாமிய ஆட்சி இருக்கும்போது அந்த 780 வருடத்துக்குள்ள ஒருத்தர் வாட்ச் பண்ண போறாரு. இஸ்லாமியர்களை பார்த்தா ஒற்றுமையோடும் தன்னுடைய எல்லா இயக்கங்களும் ஒன்றுபட்டு இருக்கின்றது, எந்த பிரிவினையும் கிடையாது. தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் எல்லாரும் பள்ளிக்கு போறாங்க, வெளியே யாரும் கிடையாது. இதெல்லாம் பார்த்தாரு. அந்த ஃபாலோ பண்ண வந்தவரு தான் கூட்டத்திட்ட போய் சொல்றாரு, இப்ப நீங்க ஸ்பெயினை போர் தொடுத்தீங்கன்னா, இப்ப ஸ்பெயினை எதிர்த்து நீங்க நின்றீங்கன்னா உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்? வழி தவறாமல் ரப்பு என்ன சொன்னான் நோக்கம், யஅபுதூன், வணக்கத்தில் அவர்கள் வணங்கி கொண்டு இருக்கிறார்கள், அல்லாஹ்வை விளங்கி விட்டார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள், இவர்களை ஒன்றும் செய்ய முடியாது நம்மால். இது எதுவரை சொன்னா, எப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை அந்த நாட்டுல இருந்துச்சோ, அல்லாஹ்வுடைய கட்டளை எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணாங்களோ அதுவரை ஒன்றும் பண்ண முடியல. ஒரு சில காலங்கள் சில ஆண்டுகள் கடந்து அதே ஃபாலோவர் யார் ஃபர்ஸ்ட் போனாரோ அவரே போய் பார்க்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு பையன் ஆத்தோரமா அழுதுட்டு இருக்கான், அழுகுறான். ஏன் அழுகுற அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் சொன்னானா, என் விருப்பமுடைய ஒரு பெண்ணிற்காக நான் ஒரு மோந்திரம் வாங்கினேன், அது கடல்ல விழுந்துருச்சு, அதனால நான் அழுகுறேன். நான் ஒரு மோந்திரம் வாங்கினேன், என் நேசி என்னுடைய பிரியமான ஒரு பெண்ணிற்காக வேண்டி நான் நடந்து வரும்போது அது மிஸ் ஆகி கீழே விழுந்துருச்சு, அதுக்காக நான் அழுகிறேன். இவர் உடனே அவருடைய கூட்டத்துக்கு அழைப்பு கொண்டு அறிவிப்பு செய்கிறார், இப்ப நீங்க ஸ்பெயினை என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், இப்ப ஸ்பெயின் நாட்டை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஏன் தெரியுமா? எதுவரை ரப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழி மட்டும் இருந்துச்சோ அதுவரை உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப என்ன ஆச்சுன்னா, ரப்பையும் தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறையை தாண்டி தன்னால் ஏற்பட்ட பிரியம், ஒரு பெண்ணிற்காக வேண்டி எப்ப ஒருத்தன் வருந்த ஆரம்பித்து விட்டானோ, ரப்பையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையும் மறந்து விட்டானோ, இபாதத்தை மறந்து விட்டானோ, கடமைகள் செய்ய மறந்து விட்டானோ, இப்ப நீங்க எதிர்த்து நில்லுங்க, ஸ்பெயினை வெற்றி கொள்ள முடியும். போனார்கள், ஸ்பெயினை வெற்றி கொண்டார்கள். ஒரு பலமான ஒரு ஸ்பெயினை சுலபமாக கொண்டார்கள் என்றால் இதுதான் காரணம். 5 காரணத்தை எழுதுவாங்க. சமீபத்துல மறைஞ்ச வீட்டி ராஜசேகர் நிறைய ரிசர்ச் பண்ணுவார். ஸ்பெயினாக மாறி வரும் இந்தியா, இந்திய நாடு ஸ்பெயினாக மாறி வருது. 1930ல இருந்து 2024 வரை, இப்பதான் சமீபத்துல காலம் சென்றவர், ஏறத்தாழ 90 ஆண்டுகள் வாழ்ந்த அவரு இந்த முழு உலகத்தினுடைய வரலாறுகளை ரிசர்ச் பண்ணி இந்தியாவை பார்த்து சொன்ன வார்த்தை என்னன்னா, இந்தியா ஸ்பெயினாக மாறி வருகின்றது. என்ன ஸ்பெயினாக மாறுச்சுன்னா, இஸ்லாத்தினுடைய குவத் பலத்தில் இருந்த ஸ்பெயினை போன்று அல்ல, பலத்திலிருந்து எப்படி இறங்கி போனார்களோ, இஸ்லாத்தினுடைய வணக்க வழிபாடுகள்ல இருந்து இஸ்லாமுடைய அந்த சட்ட திட்டங்களை விட்டு எப்படி கீழே இறங்கி வந்தாங்களோ அது போல இந்திய நாட்டிலும் முஸ்லிம்கள் கீழே இறங்கி வந்துட்டே இருக்காங்கன்றாங்க.
அவர் காரணம் எழுதுறாரு, நான் இஸ்லாமியர்களை பார்த்து ஒண்ணு சொல்லுவேன். என்னன்னா, இப்ப நிறைய பேர் இஸ்லாமியருக்குள்ள ஒரு எண்ணம் வந்து விடுச்சு, நான் சிறுபான்மை உடையவன், சிறுபான்மை உடையவன், என்னை எல்லாம் தாழ்த்துறாங்க இப்படின்னு சில பேர் நினைச்சு நினைச்சு எதிலும் முன் வருவது கிடையாது. என்னை யாராவது ஏதாவது பண்ணாங்கன்னா நான் அமைதியா இருப்பேன், நான் முன் வர மாட்டேன் அப்படின்ற எண்ணம், அப்படின்ற தாட் யாருக்கு வந்துருச்சோ அவங்க வந்து அதுல இருந்து இறங்கிட்டே வராங்க. இது உண்மையான ஒரு சம்பவம். நம்ம நினைக்கிறோம்ல, நான்லாம் பண்ணி என்ன பண்ண போறேன், இதெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்னு தன்னை தான் தாழ்த்தி கொள்வதை விட்டுவிட வேண்டும். அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் பார்த்ததுல the single largest community என்றால் அது முஸ்லிம் சமுதாயம் மட்டும்தான். ஒரே இயக்கத்தில், ஒரே கொள்கையில், ஒரே நோக்கத்தில் பிரிவுகள் இல்லாமல் ஒரு பெரிய சமுதாயம் என்றால் அது முஸ்லிம் சமுதாயம் மட்டும்தான். இந்த கிறிஸ்துவர்களையும் யூதர்களையும் எடுத்தோம் என்றால் பல பிரிவுகள், அவங்கள தேவர்கள் சில காஸ்ட், சில பேரு அது போல நிறைய காஸ்டுகளாக பிரிஞ்சிருக்கிறாங்களே தவிர முஸ்லிம்கள் அப்படி யாரும் கிடையாது. நான் இந்த இனத்தை சேர்ந்தவன், நான் இதை தான் செய்வேன், நான் அந்த இனத்தை சேர்ந்தவன், நான் இதை செய்ய மாட்டேன் என்று காஸ்ட் பிரிச்சு ஜாதி பார்த்து வாழ்கிற சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் இல்லை. The largest single community என்றால் அது முஸ்லிம் சமுதாயம் தான். எனவே நீங்கள் உங்களை தாழ்த்தி கொள்ள வேண்டாம்னு அந்த அறிஞர் சொல்றாரு. ஏன் அப்படி சொன்னாருன்னா, 5 விஷயம் ஸ்பெயின்ல நடந்துச்சு. அந்த 5 நாள்தான் ஸ்பெயின் என்று ஒரே இஸ்லாமியர்களும் இல்லாமல் போய்விட்டார்கள். ஒரே இஸ்லாமியர்களை ஸ்பெயின்ல பார்க்க முடியாது. என்ன 5? முதல், அல் இபாது அன் மன்ஹஜில் இஸ்லாம் இஸ் சலீஜ். இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுச்சோ அதை எதையுமே செய்ய மாட்டாங்க. மதுவில் சில நபர்கள் ஆட்டம் பாட்டத்தில் ஆடம்பர வாழ்க்கை இப்படியெல்லாம் வாழ வேண்டிய ஆசைகள் ஸ்பெயினில் வந்த போதுதான் இஸ்லாம் அழிவதற்கு முதல் காரணமாக இருந்துச்சு. இன்று இந்தியாவில யாராவது சொல்ல முடியுமா, நம்முடைய இந்தியாவை எடுத்தோம் என்றால் போதையற்ற சமுதாயம், ஆட்டம் பாட்டங்கள் இல்லாத ஒரு சமுதாயம், கச்சேரிகள் இல்லாத ஒரு சமுதாயம் என்று சொல்ல முடியுமா? இந்தியாவில் அதிகம் பரவி வருவது அதிலும் உட்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் அதிகம். அது என்ன கிரியேட் பண்றால என்னமோ தெரியல, எந்த நியூஸ்ல எடுத்தாலும் அது எந்த அனாச்சாரமாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய பெயர் யார் என்றால் ஒரு இஸ்லாமியருடைய பெயர் இல்லாமல் அந்த செய்தி கடப்பது கிடையாது. அனைத்திலும் ஒரு போதையை பற்றி ஒரு செய்தி, போதையில் சிக்கியவர்கள் இத்தனை பேர் என்றால் அத்தனை பேர் கட்டாயம் ஒரு முஸ்லிம் இருக்கிறாங்க. அது உண்மையா கிரியேட்டிவிட்டியோ அல்லாஹு ஆலம், அல்லாஹ்க்கு தான் தெரியும். என்றாலும் சமுதாயம் இதை நோக்கி தான் போகிறது. அல் இபாது அன் மன்ஹஜில் இஸ்லாமி, தான் இஸ்லாமியத்தினுடைய வழிமுறையை, இஸ்லாத்தினுடைய அந்த மிசாஜ், அந்த பாணி, அந்த பழக்க வழக்கங்களை விட்டும் தூரமாகும் போது தான் அழிவுகள் ஏற்பட்டது ஸ்பெயினில். இரண்டாவது, அல் முபாலகத்து அன் ஃபரஃப், ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய இந்தியர்கள் இன்று அதிகமாகி விட்டார்கள். அவங்க தான் அப்படி செய்வாங்க, அவங்களோட நான் ஹையஸ்டா இருப்பேன். அவர் ஒரு வீடு கட்டாரு, அவரை விட நான் பெரிய வீடு கட்டுவேன். இன்ஃபாக்கு இஷ்ராஃபா, இப்படியெல்லாம் அவன் யோசி யோசி என்ன பண்றான்னா வீண் செலவுகளை அதிகமா செய்யறான். வீண் செலவுகள் எதுக்கு செய்யறோனே தெரியாம வீண் செலவுகளை அதிகமா செய்யறான். ஆடம்பரமாக அவன் 1000 ரூபாய் சட்டை போட்டா நான் 10,000 ரூபாய் சட்டை போடுவேன். அவன் 1 கோடியில வீடு கட்டினா நான் 2 கோடியில வீடு கட்டுவேன். அவன் இந்த பொறுப்புல இருந்தானா நான் தலைவர் போஸ்டா இருப்பேன், நான் இப்படி இருந்தா நான் அப்படி இருப்பேன்னு சொல்லி ஒப்பிடக்கூடிய தன்மைகள் எப்ப இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் வந்து விட்டதோ அப்பதான் ஸ்பெயின் பின்தங்கி போச்சு. அது இந்தியாவிலும் இன்னைக்கு வந்துருச்சு. அப்படியே இந்த விஷயத்துல நம்ம மனக்கண்ணால பார்க்கணுமே என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி. ஒப்பிடக்கூடிய தன்மை எப்ப இஸ்லாமியர்களுக்கு மத்தியில வருமோ, நல்ல விஷயத்துக்கு ஒப்பிடணும். அவர் ஒரு ஜுசு குரான் ஓதுறாரு, நான் 2 ஜுசு ஓதுறேன். அவர் 4 ரக்காத் சுன்னத் தொழுகிறாரு, நான் 2 ரக்காத் எக்ஸ்ட்ரா நஃபில் தொழுகிறேன். அவர் 30 நோன்பு வைக்கிறாரு, நான் எக்ஸ்ட்ரா 2 நஃபில் நோன்பு வைக்கிறேன். அவர் 10,000 ரூபாய் தர்மம் கொடுத்தாரு, நான் 1,00,000 ரூபாய் தரேன் என்பது நல்ல நியத்து. அவனே ஜக்காத் தரல, நான் ஏன் ஜக்காத் தரணும்? அவன் உடம்பு நல்லா இருக்குது, ஆஃபியத்தா இருக்கான், அவனே தொழாம இருக்கான், எனக்கு வயசாயிடுச்சு, நான் ஏன் தொழுவணும்? இன்னைக்கு நிறைய பொறாம என்னன்னா, எப்படா 60 வயசு ஆகும் சேர்ல உட்காந்து தொழுவலாம் இப்படி என்ற மாதிரி எல்லாம் சிந்தனைகள் ஒப்பிடும் போது எப்ப போகுதோ அப்பதான் இஸ்லாமிய ஸ்பெயின் பின்தங்கியது. மூணாவது, இகாமத்துல் ஹுக்காமி ஹுக்குமில் இஸ்லாமி லி ஹலாக்கி ஜய்யிதி. ஒரு இஸ்லாம் ஆட்சியாளர்கள் எப்ப தனக்கு ஃபேவராக, ஆட்சியாளர்கள் என்றால் இது உலக ஆட்சி மட்டும் கிடையாது, எந்த பொறுப்பில் இருந்தாலும் தளபதியாக இருக்கிறவர் எப்ப தன்னுடைய நலனுக்காக வேண்டி பிறர் நலத்தை பாதிப்பு செய்கிறாரோ, எனக்கு ஃபேவரா இருக்கணும், எனக்கு பிடிச்சிருக்குது அப்படி என்பதை முக்கியத்துவம் எப்போது அந்த தளபதி, அந்த தலைவர், அந்த பொறுப்புதாரிகள் கொடுக்கின்றார்களோ அப்போதுதான் நம்முடைய வழிமுறையை விட்டும் நாம் பின்தங்குகிறோம். ஸ்பெயின்ல அப்படிதான் இருந்தாங்க. என்னன்னா, தான் என்னதான் நல்லவர்களாக இருந்தாலும் தனக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு எதிரி நாட்டோட பழக்கத்தோட இருந்தாங்க இஸ்லாமியர்கள் சிலர். எதிரி நாட்டோட பழக்கத்துல என்னன்னா, இவனுடைய வீக்னஸ் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, இவனுடைய நல்லதா அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, கெட்டதும் தெரிஞ்சிச்சு. எப்ப நல்லது நடந்துச்சோ வந்து அட்டாக் பண்ணாதவன் எப்ப இந்த பாதிப்பு ஏற்பட்டதோ உடனே வந்து எதிர்கொண்டான், ஸ்பெயினை வெற்றி கொண்டான். இந்திய நாடும் அவ்வாறு மாறிக்கொண்டு இருக்கின்றது. எதை எடுத்தாலும் பொறுப்பில் இருப்பவர்கள் தன்னை யோசிக்கிறார்களே தவிர சமுதாயத்தை பற்றி யோசிப்பதை பின்தங்கி விட்டார்கள். இதுதான் மூன்றாவது காரணம். நான்காவது, அத்தசாரு பைனல் முஸ்லிமீன் அலா மதாஇ துன்யா. இந்த துன்யாவினுடைய ஆசை பாசங்களுக்காக வேண்டி சண்டையிட்டுக் கொள்ளுகின்ற சமுதாயம்.
எதுக்கேத்தாலும் சண்டை, நான் நல்லா இருக்கணும், உலகத்தினுடைய ஆசைக்காக மறுமையினுடைய ஆசைக்காக சண்டை போடுறான். நீ தொழுவுறையா நான் தொழுவுறேன், அதை பத்தி அல்லாஹ் சொல்லல, அந்த அறிஞரும் சொல்லல. அந்த ரிசர்ச் பண்ண அவரு சொல்றதும் கூட உலகத்தினுடைய ஆசைக்காக வேண்டி ரெண்டு பிரிவுகள் சண்டை போடுவது. ஒரு கூட்டம் இருந்துச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல, முதர் அப்படி ஒரு கூட்டம். இப்ப சொல்லுவோம்ல, குரைஷ் சமுதாயம், ஆசிமி வம்சத்தை சார்ந்தவங்க, சையது வம்சத்தை சார்ந்தவங்க அந்த காலத்துல அரேபியர்களுக்கு பழக்கம் இருந்துச்சு. அப்ப முதற் கூட்டம் வந்து ஸ்பெயின்ல இருக்காங்க. யமன்ல இருந்த ஒருத்தர் வந்து முதர் நாட்டுல இருக்கக்கூடிய அவருடைய பேரிச்சம்பழத்துல இருந்து பேரிச்சம்பழத்தை எடுத்துடுறாரு. இப்ப இதுக்கு ஒரு சண்டை, என் ஜாதியில நீ ஏன் வந்து எடுத்த, என்னுடைய தோட்டத்துல நீ ஏன் வந்து எடுத்த, ஏன்னா அவர் வேற மாதிரி நான் வேற மாதிரி என்ற கான்செப்ட் இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலும் வந்து விட்டது. The single largest community என்று சொன்னார், ஒரே இயக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்று சொன்ன நிலை போய் இன்று இந்தியாவிலும் அது பிரிந்து விட்டது. என்னன்னா, சையது வம்சத்தை சார்ந்தவங்க அவங்களா பார்த்துட்டு போறாங்க, நான் அன்சர் வம்சத்தை சார்ந்தவன், நான் என்ன பார்த்துட்டு போறேன் அப்படின்னு இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலும் அந்த பிளவுகள், அந்த சண்டைகள், அந்த பிரிவுகள் ஏற்பட்டு விட்டது. சம்பல்ல பள்ளி அடிச்சான் ஷாஹின், பெரிய மஸ்ஜிது, 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மஸ்ஜிது இடிக்கப்பட்டது. அதற்கு முன்னால் டெல்லி ஜாமியா மஸ்ஜிதுக்கு அறிவிப்பு போது, இந்த இடத்துல இது போல கோவில் இருந்துச்சு, நீங்க இடிக்க வேண்டும் என்று. இப்ப நிறைய மஸ்ஜிதுக்கு போயிட்டே இருக்குது. எல்லாருடைய தாட் என்ன தெரியுமா? அந்த ஊருக்காரங்க அதை பார்த்துப்பாங்க. யூபியில நடக்குது, மகாராஷ்டிரால நடக்குது, டெல்லியில நடக்குது, தமிழ்நாட்டுக்கு வரல. தமிழர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கணும், நம்மளை யாரும் அசைக்க முடியாது, தன்னம்பிக்கையும் இருக்கணும். என்றாலும் கூட நம் முன் பாதிக்கப்படுகின்ற நம் சகோதரர்களுக்கு நாம் கவலைப்பட வேண்டும். அதற்காக வேண்டி என்ன செய்யணுமோ அதை செய்யணும். இப்ப ஒரு நாலாவது சொல்றாங்க தெரியுமா, கூட்டங்களுக்கு மத்தியில் பிரிவினை. என்ன பிரிவினை? அவங்க பாத்துக்கிறாங்க என்பதும் பிரிவினை தான். அவன் சையது வம்சம், அவன் மகாராஷ்டிராக்காரங்க, அவன் யூபிக்காரன், நான் பார்க்க மாட்டேன், அவங்க பார்த்துப்பாங்க, அவன் இதுல நான் ஏன் போகணும்? இப்ப நிறைய பேருக்கு என்னன்னா, தேவையில்லாத விஷயத்த மூக்கு நுழைக்க கூடாது. எனக்கு தெரியாது, நான் ஏதாவது ஒண்ணு போனா அது எனக்கு வந்துருமே, நம்ம பக்கம் இன்னும் அவங்க எதுவும் அட்டாக் பண்ணல, நம்ம இப்ப போய் அங்க பார்த்து அவங்க திரும்பி நம்ம கிட்ட வந்துடக்கூடாதுல அப்படின்னு சொல்லி பிளவுபட்டு இருப்பதுதான் சண்டைகள் ஏற்படுவதற்கு முதன்மை காரணம். நான்காவது காரணமும் அவர் அதுதான் எழுதுறாரு, இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலும் பிரிவு ஏற்பட்டு விட்டது, அரேபிய நாடுகள் அல்ல இந்தியாவில். ஐந்தாவது காரணம், மார்க்க அறிஞர்கள் ஒதுக்கப்படுவார்கள், போலி அறிஞர்கள் உருவாக்கப்படுவார்கள். இன்னைக்கெல்லாம் என்னன்னா, மக்கள் ஏதாவது ஒரு மசாயில் சட்டங்கள் கேட்கணும், ஒரு பெரிய ஆலிம் சட்டை போய் கேட்கிறாங்க, அவர் ஹக்க உண்மையை உண்மையா சொல்றாரு, பாத்தில பாத்திலா சொல்றாருன்னு அவர்கிட்ட யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா இவருக்கு தெரியும் இவர் கேட்கிற கேள்வி தப்புன்னு சொல்லி.
வட்டி வாங்கலாமா கூடாதா? கூடாது. இந்த ஆலிம் சாட்டை போனா வட்டி கூடாதுன்னு சொல்லுவாருன்னா அந்த ஆலிம் சாட்டை போக மாட்டாங்க. வட்டியை கூடுன்னு ஒரு ஆலிம் சாவை உருவாக்குவாங்க. அந்த ஆலிம் சா வட்டி கூடுன்னு சொல்லுவாரு. அதுக்கு பின்னாடி பல சமுதாயம் போகும். யூதர்களுடைய ஒரு பெரிய தாட், தொலைதூர சிந்தனை என்னன்னா, இப்ப இருக்கிற ஆலிம் சாக்கெல்லாம் வந்து போனீங்கன்னா ஒரு ஹராமான சட்டத்தை ஹராமுன்னு சொல்லிடுவாங்க. அதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஹராம ஹலாலுன்னு சொல்ற மாதிரி ஒரு ஆலிமை உருவாக்குறது. அது பணத்தை கொடுத்தோ இடத்தை கொடுத்தோ ஏதாவது ஒண்ணு கொடுத்து அது போல ஆலிம்களை உருவாக்கி அவர்களை சட்டசபையில் வைப்பது. ஏதாவது கேள்வி அவங்ககிட்ட கேளுங்க, அவருக்கு ஒண்ணும் தெரியாது, கூடும் அப்படின்னு சொல்ற மாதிரி இன்று இந்தியாவில் அறிஞர்கள், உண்மையை பேசக்கூடிய உலமாக்கள் ஒதுக்கப்படுகிறார்கள், போலி உலமாக்கள் உருவாக்கப்படுகிறார்கள். இந்த 5 காரணமும் ஸ்பெயின்ல இருந்தனாலதான் ஸ்பெயின் ஒண்ணும் இல்லாம போச்சு. இந்த 5 இப்ப இந்தியாவில வந்துருச்சு. எனவே இந்த 5 விட்டும் நீங்க பின்தங்கினீங்கன்னா உங்களை பாதுகாத்துக்கலாம். எதை விட்டும் பாதுகாக்கலாம்? எந்த நோக்கத்திற்காக நாம் வந்தோமோ அதை விட்டும் பாதுகாக்கலாம். இந்த நோக்கத்தை செய்யக்கூடிய ஒரே இடம் மஸ்ஜிதுகள் தான். மஸ்ஜிதுகள் இல்லை என்றால் இன்று இபாதத்துகள் முஸ்லிம்களும் குறைந்து விடுவார்கள். சம்பல்ல கேஸ் கொடுக்குறாங்க, லாவினுடைய சட்டம் நிறைய இருக்குது. கேஸ் கொடுத்தா முதல்ல சாட்சியாளர்களை பார்க்கணும், சம்பந்தப்பட்டவர்கிட்ட கேட்கணும். இப்படி எல்லாம் இல்லாம சம்பல் அந்த ஷாஹின் மஸ்ஜிதுக்கு கீழே 1951, 1551, 1551ஆம் ஆண்டு அந்த மஸ்ஜித் கட்டப்படுவதற்கு முன்னால் அங்கு ஒரு கோவில் இருந்துச்சு. அந்த கோவிலை இடிச்சு மஸ்ஜித் கட்டப்பட்டது இப்படின்னு கேஸ் கொடுக்குறாங்க. இந்த நவம்பர் மாசம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, நவம்பர் மாசம் 2 வாரத்துக்கு முன்னாடி கேஸ் கொடுக்குறாங்க. கேஸ் கொடுத்த அன்னைக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா எதையுமே விசாரிக்காம அன்றே ஒரு சர்வேவை போய் அந்த பள்ளியை செக் பண்ண சொல்றாங்க. சமீபத்தில் நடந்த சர்வே எடுக்கிறாங்க. இஸ்லாமியர்களும் பள்ளி பொறுப்புதாரிகளும் பாக்குறாங்க. மறுநாள் சர்வே எடுக்கிறப்ப ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது சட்டத்தை மீறி காவலர்கள் துப்பாக்கி எடுத்து சொல்றாங்க. காவலர்களுக்கு ஒரு சட்டம் இருக்குது. ஒரு அனாச்சாரத்தை, ஒரு சண்டையை தடுக்க வேண்டும் என்றால் தண்ணீர் அடிப்பாங்க, அப்புறம் துப்பாக்கியை சுடணும்னால மேல ஃபர்ஸ்ட் சுடுவாங்க, அதுக்கு பிறகு முட்டிக்கால கீழே சுடணும் என்பதுதான் சட்டம். ஆனால் ஒண்ணுமே இல்லாம தடுக்க வந்த நிர்வாகிகள், பொறுப்புதாரிகள், அந்த ஊர் மக்கள், மொஹல்லாவாசிகளை ஏன் சர்வே எடுக்கிறீங்கன்னு கேட்டா சொல்றான். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இஸ்லாத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்க வேண்டும், இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும். இதற்கெல்லாம் பேஸ்மெண்ட் அழிச்சுட்டா ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு. பேச ஒவ்வொருத்தரையா காலி பண்றான். ஃபர்ஸ்ட் இந்த சட்டம் அந்த சட்டம்லாம் வந்த தாண்டி வணக்கஸ்தலமாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை முடிச்சுட்டோம்னா எல்லாமே முடிஞ்சுச்சு. பள்ளி இல்லைன்னா யாரும் பள்ளிக்கு வர மாட்டான். பள்ளி தொடர்பு இல்லைன்னா அவனால ஒண்ணுமே செய்ய முடியாது. எனவே பள்ளியை அழித்து விட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் இன்று பள்ளிகள் அழிக்கப்படுகின்றது. ஒரு பொதுவான சட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவன் சொல்றான், 500 வருஷத்துக்கு முன்னாடி, 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு சிலை இருந்துச்சு, அதனால நான் அந்த மசூதியை இடித்து விட்டு நான் கட்டுகிறேன்னு சொல்ற உரிமை இந்த உலகத்துல யாருக்குமே கிடையாது. 1991ல நரசிம்மராய் நீதிபதியாக இருக்கும்போது ஒரு கெசட் எழுதினாரு, ஒரு சாசனம். அந்த சாசனத்துல அவர் என்ன எழுதுறாருன்னா, the place of worship act 1991, place of worship ஆக்ட்ல அந்த புக்ல அந்த சாசனத்துல அவர் எழுதுறாரு, சுதந்திரம் பெறுவதற்கு முன்னால் ஒரு இடம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, சுதந்திரம் பெறும்போது அந்த இடம் எப்படி இருக்கிறதோ அதை தான் வழிமுறை பின்பற்ற வேண்டும். எக்ஸாம்பிளுக்கு, ஒரு உதாரணத்திற்கு, 1947க்கு முன்னால், சுதந்திரம் பெறுவதற்கு முன்னால் ஒரு இடத்தில் கோவிலே இருந்திருந்தாலும் 1947 சுதந்திரம் பெறும் போது அந்த இடம் மஸ்ஜிதாக இருந்திருந்தால் உலகம் அழியும் வரை அது மஸ்ஜிது தான் அப்படின்னு அவரு சாசனத்தை எழுதிட்டாரு. இந்த பெரிய அறிவாளிகள் பெரிய விஷயம் என்னன்னா, இந்த ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டர் என்னன்னா, the place of worship act என்ற புக்கை கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். இந்திய சட்டம் என்னன்னா, அந்த நரசிம்மராய் எழுதின 1991ல அவர் எழுதின அந்த புக்கை ஃபாலோ பண்றது கட்டாயம். அந்த ஃபாலோ பண்ற புக்ல என்ன இருக்குதுன்னா, 500 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்திருந்தாலும் கூட இப்ப மஸ்ஜித்னா அது மஸ்ஜிதுன்னு இருக்குது. அப்ப ஏன் நீங்க சர்வே எடுக்க போறீங்க அப்படின்னு நீதிபதிகள்கிட்ட கேட்டா அவங்க சொல்ற வார்த்தை, சட்டம் என்ன தெரியுமா, மாத்தக்கூடாதுன்னா சட்டம், சர்வே எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் கிடையாது. அந்த இடத்துல நாங்க போய் மாத்தணும்னு போல அங்க ஏதாவது சிலை இருந்துச்சா இல்லையா, இந்த கேஸ் உண்மையா பொய்யா என்பதை தெரிஞ்சிப்பதற்காக நான் போறோமே தவிர அந்த சட்டத்தை மாத்தணும், நான் மஸ்ஜிதை இடிச்சு கோவில் கட்டணும் நான் போலன்னு சொல்றான். போவாத அவனுக்கு சர்வே எடுக்கிற அவசியம் என்ன? நான் மாத்த போறது இல்லை, பள்ளியை இடிக்க போறது கிடையாது, அது இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விடுவது கிடையாது. என்ன காரணம்னா, யூதர்களுடைய தொலைதூர சிந்தனை ஒவ்வொன்றாக அழிக்க வேண்டும். அழிப்பதனுடைய அடித்தளமாக மஸ்ஜிதுகளை அழித்து விட்டால் இஸ்லாம் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். அல்லாஹ் மஸ்ஜிதுகளை பாதுகாக்க வேண்டும். மஸ்ஜிதுகளுடைய பொறுப்புதாரிகள், முஹல்லாவாசிகள், தொழுகையாளிகள் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய அடையாள சின்னம் என்றால் அது மஸ்ஜிதுகள் தான். யார் அல்லாஹ்வுடைய அடையாளங்களை, அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துவார்களோ அவர்களுக்குள் தான் தக்குவா இருக்கின்றது. நம் மஸ்ஜிதுகளை கண்ணியப்படுத்த வேண்டும், பொறுப்புதாரிகளை கண்ணியப்படுத்த வேண்டும். மஸ்ஜிதுடைய இயக்கங்கள் என்னெல்லாம் இருக்குதோ அதில் நாம் உட்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்முடைய அண்டை நாட்டுகளினுடைய அண்டை ஊர்களுடைய பிரச்சனைகளை விட்டும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு தருவானாக. நம் மஸ்ஜிதுகளை கியாமத் வரையிலும் தாயும் காயுமாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.